Hi hello dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரி, கொஞ்சம் நான் வீடியோ போட லேட்டாக எடுத்து இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லோரும் கண்டினியூவாக பார்க்கலாம். இனி இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோன்னா, பன்னீர் ரோஸை வச்சு ஒரு அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பன்னீர் ரோஸ் எடுத்துக்கிறோம். அதை ஃபுல்லாக இதழை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இதழை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை பேனில் எல்லா இதை வாஷ் பண்ண இதழை எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாஷ் பண்ண இதழில் ரெண்டு டம்ளர் தண்ணி அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறோம். இதை நம்ம ஃபுல்லாக இப்போ பாயில் பண்ணி இதில் இதோட எசன்ஸை மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலரில் இருந்த இதழ் எல்லாமே வந்துட்டு இப்போ அதோட ஃபேட் ஆகிருக்கு. அதோட எசன்ஸ் வந்து அந்த வாட்டரில் நல்லா அப்சர்வ் ஆகிட்டுருக்கு. ஸோ இதை மா இது வந்து நல்லா அப்சர்வ் ஆகி ட்ரை அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஒன்றரை டம்ளர் ஒன்றே கால் டம்ளர் தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம இதை நல்லா பாயில் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேடாக எடுத்து தண்ணியும் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நான் இதை என்ன பண்ணணும்னா நம்ம ட்ரெயின் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஃபில்டரை வச்சு அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ ட்ரெயின் பண்ண வாட்டரை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஒரு பவுல் எடுத்து அதில் மூணு டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவரை சேர்த்துக்குங்க. இப்போ இந்த கார்ன்ஃப்ளவரில் ஏற்கனவே ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க ரோஸ் வாட்டரை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இதில் நல்லா க்ளம்ஸாக ஆகாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஏற்கனவே நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க ரோஸ் எசன்ஸு இருக்கும் இல்லையா, மீதி அதை ஃபுல்லாக இதில் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ இது நல்லா ஹீட் ஆன பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் இதுக்குள்ள ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சதும் நாம் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த கார்ன்ஃப்ளோரை இதோட ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், க்ளம்ஸ் ஆகக்கூடாது. கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி தெரிய வரும். அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா ஹீட்டாகி பாயில் ஆகி உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி தெரிய வரும். இது இந்த இதில் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா இது திரிஞ்சு வந்துருச்சு. இதில் டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க.
இப்போ நெய்யை ஆட் பண்ணிட்டோம் இல்லையா, இது கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ணிக்கிங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ண பிறகு கிறிஸ்மஸும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க, ஒரு பத்து அளவுக்கு. அதையும் நல்லா இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இருங்க. நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஆகணும். இப்போ இதோட ஏற்கனவே நான் ஊற வச்சு வச்சுருந்த பாதாம் பிசினி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கிங்க, அப்படி வேணான்னா வேணாம். நான் குளிர்ச்சி இன்னும் அதிகமாகணுன்றதுக்காக இது ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்டினஸ் அதிகமாகும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உதிரி ரோஸ் இதழையும் சேர்த்துக்குங்க. இதுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. நாம் இப்போ ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணலாம். அதில் நல்லா நெய்யை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிங்க. நம்ம இப்போ இதை இந்த பவுலில் அதை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பவுலில் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற விடுங்க. ஆறின பிறகு ஒரு பிளேட்டிங் எடுத்து அதில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அதோட லுக்கு பார்க்கும்போது அப்படியே ஜெல்லி மாதிரியே இருக்கும். அல்வா செம டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு சுற்றி கொஞ்சோண்டு ரோஜா இதழையை வச்சு டெக்கரேட் பண்ணிவிட்டு நாம் சர்வ் பண்ண ரெடி ஆகிடுச்சு.
பன்னீர்.
பன்னீர் ரோஜா இதழ் அல்வா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.